வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ninaithen vandhai சீரியலில் லீட் ஹீரோவா எழில் கதாபாத்திரத்தில் ந கணேஷ் வெங்கட்ராமன் அவர்கள். கணேஷ் வெங்கட்ராமன் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பிரபல சீரியல் நடிகை மற்றும் ஆங்கருமான nisha அவங்களோட திருமணம் நடந்தது. இந்த திருமணம் ரொம்பவும் கிராண்டாக சென்னையில் நடந்தது. பல பிரபலங்களுமே இந்த திருமணத்தில் வந்து nisha கணேஷ் வெங்கட்ராமன் இருவருக்குமே தங்களோட திருமண வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்தாங்க. சினிமா சீரியல் இண்டஸ்ட்ரியில் nisha அவங்களும் கணேஷ் வெங்கட்ராமன் அவர்களும் ரெண்டு பேருமே ரொம்பவும் பிரபலம்ன்றனால பல பிரபலங்களுமே நேரில் வந்து திருமண விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இந்த ஜோடிக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு முதல் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சமைரான்ற பெயரை வச்சுருக்காங்க. nisha கணேஷ் ஜோடிக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாகவும் ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தையாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மூணாம் தேதி பிறந்திருக்காங்க. கணேஷ் வெங்கட்ராமன் nisha அவங்களோட family புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. கணேஷ் வெங்கட்ராமன் அவர்கள் தொடர்ந்து பல சீரியல்கள் நடிக்கணும்னு tamil சார்பாக எங்களோட வேண்டுகோள்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் அவங்களோட family எப்போவுமே ரொம்பவும் நல்லா இருக்க tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.